வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் கொலை தீவிரப்படுத்தப்படும் விசாரணைகள். சுற்றுலாத்துறையில் விரைவான வளர்ச்சிக்கு பல்வேறு முடிவுகள். வெளிநாடொன்றில் சுரங்கம் இடிந்து விழுந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலி. யாழில் ஏஎல் மாணவிக்கு போதைப்பொருள் பாவனையாளர்கள் தொந்தரவு, கண்டுகொள்ளாத காவல்துறை. உலக சந்தையில் மீண்டும் சரிந்து பதற்றத்தை ஏற்படுத்திய தங்க விலை, இலங்கையிலும் திடீர் மாற்றம். அத்தியாவசிய சேவைகள் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட விசேட வர்த்தமானி. எழுபது வீத குடும்பங்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. இனவாத மோதலுக்கு இடமில்லை, அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் படுகொலை தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் கடந்த காலங்களில் ஊடகவியலாளர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள், படுகொலைகள், கடத்தல்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பில் தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விசாரணைகளின் கணிசமான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதுடன் ஆதாரங்களும் கிடைத்துள்ளது. எனவே இந்த விடயம் தொடர்பில் விரைவில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஊடகவியலாளர்கள் மீதான துன்புறுத்தல்கள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்பில் எமது அரசாங்கம் விசாரணை நடத்தியே தீரும் என குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஜனாதிபதி செயலணியின் உறுப்பினர்களுக்கிடையிலான சந்திப்பு நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது.
நாட்டிற்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் சுற்றுலா தலங்களுக்கு பிரவேசிக்கும் வாய்ப்பை எளிதாக்கும் வகையில் டிஜிட்டல் அனுமதி பத்திரம் அறிமுகப்படுத்தும் செயல்பாட்டில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் மற்றும் சுற்றுலா விசாக்களை விரைவாக செயற்படுத்துவது குறித்து இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக நாட்டில் உள்நாட்டு விமான சேவைகளை நெறிப்படுத்துதல், அவற்றில் நிலவும் சிக்கல்கள் குறித்து கட்டுநாயக்க விமான நிலையம் மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு இடையில் பேருந்து சேவைகளை ஆரம்பிப்பது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள பேரவாவி சுத்திகரிப்பு பணிகளின் முன்னேற்றம் குறித்து இதன்போது மீளாய்வு செய்யப்பட்டது. மேலும் மகாவலி அதிகார சபை மற்றும் நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான விடுதிகளை சுற்றுலாத்துறையின் மேம்பாட்டுக்காக எவ்வாறு பயன்படுத்துவது தொடர்பிலும் சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை சுற்றுலா போலீசாரின் உதவியுடன் எவ்வாறு தீர்க்க முடியும் என்பது குறித்து கலந்துரையாடப்பட்டது. திமிங்கலங்களை பார்வையிடும் மையங்களில் நிலவும் பிரச்சினைகள் மற்றும் சுற்றுலாத்துறையில் ஈடுபட்டவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
மத்திய ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள கிழக்கு கொங்கோவில் சுரங்கம் ஒன்று இடிந்து விழுந்த விபத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இப்பகுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு பகுதியாகும் என்பதுடன் அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆளுநரின் பேச்சாளர் இதனை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கோமா நகரில் வடமேற்கு சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த சுரங்கம் கடந்த புதன்கிழமை இடிந்து விழுந்துள்ளது. இந்த நிலச்சரிவில் சுரங்க தொழிலாளர்கள், குழந்தைகள் மற்றும் சந்தை பெண்கள் உட்பட இருநூறுக்கு மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த இருபது பேர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கோல்டன் கனிமத்தை வழங்கும் முக்கிய சுரங்கமாக கருதப்படும் ருபாயா சுரங்கத்திலே இந்த துரதிருஷ்டவசமான நிகழ்வு நடைபெற்றுள்ளது. உலகிற்கு தேவையான கோல்டன் கனிமத்தில் சுமார் பதினைந்து வீதம் இந்த ருபாயா சுரங்கத்திலிருந்தே உற்பத்தி செய்யப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது.
வீதியிலிருந்து போதைப்பொருள் பயன்படுத்தியவர்களால் உயர்தர வகுப்பு மாணவியொருவருக்கு தொந்தரவு என்றும் அது குறித்து நடவடிக்கை எடுக்குமாறு வட்டுக்கோட்டை காவல் நிலைய பொறுப்பதிகாரி கூறியும் அங்கு பணிபுரியும் காவல்துறையினர் அசண்டையினமாக செயற்பட்டதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
வலிகாம மேற்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நேற்றைய தினம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஸ்ரீ பவானந்தராஜா தலைமையில் நடைபெற்றது. இதன்போது சமூக மட்ட அமைப்பு பிரதிநிதி ஒருவரால் இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அவர் மேலும் தெரிவிக்கும் போது, சிலர் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியொன்றில் வீதியிலிருந்து போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது தகாத வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டனர். சம்பவம் நடந்த பகுதிக்கு அருகாமையில் உள்ள வீட்டில் உயர்தர வகுப்பு மாணவியொருவர் கல்வி கற்றுக் கொண்டிருந்தார். இதுகுறித்து வட்டுக்கோட்டை காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு தெரியப்படுத்திய போது காவல்துறையினர் உடனடியாக அனுப்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். காவல்துறையினர் நீண்ட நேரமாக வராத காரணத்தால் மீண்டும் பொறுப்பதிகாரிக்கு தெரியப்படுத்திய வேளை அவர் வெளிக்களத்தில் கடமையில் இருந்த காவல்துறை உத்தியோகஸ்தரின் தொலைபேசி இலக்கத்தை வழங்கினார். நான் அந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்ட விடயத்தை கூறிய வேளை காவல்துறை நிலையத்துக்கு சென்று முறைப்பாடு பதிவு செய்யுங்கள், அதன் பின்னர் வருவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நான் முறைப்பாடு செய்ய இது எனது தனிப்பட்ட பிரச்சனை அல்ல. அப்படி முறைப்பாடு செய்தால் நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக முரண்பாடுகளுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் உள்ளாக வேண்டிய சூழ்நிலை காணப்படும். இதுகுறித்து கருத்து தெரிவித்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர், குற்றச்சாட்டுகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஆட்கள் இல்லை என்ற குற்றச்சாட்டு நீங்கள் சொல்ல வேண்டாம். கடைசியாக நடந்த போதைப்பொருள் தடுப்பு கூட்டத்திலும் இதைத்தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிவிட்டோம். சில இடங்களில் அடையாளப்படுத்தி அங்கு போதைப்பொருள் பிரச்சினைகள் தொடர்ந்து நடப்பதாக உங்களுக்கு கூறியிருந்தோம். அடுத்த கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட காவல்துறையினருக்கு எதிராகத்தான் நடவடிக்கை எடுப்போம், அவர்கள் ஆதாரத்துடன் கூறுகின்றார்கள். முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டு வருமாறு நீங்கள் கூறவும் முடியாது. அப்படி முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டு வருவதற்கு மூன்று நாளாகும். அடுத்த முறை இப்படி எமக்கு முறைப்பாடு வராத வகையில் வட்டுக்கோட்டை காவல்துறையினர் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உலகளவில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை திடீரென சரிந்துள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
கடந்த சில நாட்களாக உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை ஐயாயிரத்து ஐநூறை தாண்டியிருந்த நிலையில் இன்றைய நிலவரப்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நான்காயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்று மூன்று தசம் இரண்டு அமெரிக்க டாலராக குறைந்துள்ளது. இது நேற்று உடன் ஒப்பிடும்போது நானூற்று முப்பத்து நான்கு தசம் நான்கு ஐந்து அமெரிக்க டாலர்கள் குறைந்துள்ளது.
எட்டு தசம் ஒன்று ஐந்து சதவீதமாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இன்றைய நிலவரப்படி ஒரு அவுன்ஸ் வெள்ளி விலை எண்பத்து ஐந்து தசம் மூன்று நான்கு அமெரிக்க டாலராக காணப்படுகின்றது. இது முந்தைய நாளுடன் ஒப்பிடும்போது இருபத்து ஒன்பது தசம் ஒன்று ஆறு அமெரிக்க டாலர்கள் குறைந்து இருபத்து ஐந்து தசம் நான்கு ஆறு சதவீதமாக பதிவாகியுள்ளது. அதன்படி கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தங்கம் மற்றும் வெள்ளி சந்தையில் இருந்து சுமார் பதினைந்து டிரில்லியன் அமெரிக்க டாலர் பணமாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச வணிக செய்தி அறிக்கை உறுதிப்படுத்தியுள்ளது. உலகளாவிய தங்கத்தின் விலை மீண்டும் சரிந்ததால் உள்ளூர் சந்தையிலும் தங்கத்தின் விலை குறைந்துள்ளது. அதன்படி இன்று காலை நிலவரப்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு பவுன் மூன்று லட்சத்தி எண்பதாயிரமாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு பவுன் மூன்று லட்சத்து நாற்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது.
பதினைந்து சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி அறிவிப்பு மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவின் பேரில் ஜனாதிபதியின் செயலாளர் என் எஸ் குமரநாயக்க இந்த வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதன்படி மின்சாரம், எரிபொருள், சுகாதார சேவைகள், போக்குவரத்து, சாலைகள், நீர், உணவு, மாவட்ட செயலக அலுவலகங்கள், பிரதேச செயலக அலுவலகங்கள் மற்றும் கள அதிகாரிகள், ஆம்புலன்ஸ்கள், மத்திய வங்கி, அரச வங்கிகள் மற்றும் காப்பீட்டு சேவைகள், நீர்ப்பாசன வழித்திட்டங்கள், தொலைபேசிகள், தொலைத்தொடர்பாடல் மற்றும் ஊடகங்கள், தாழ்வான நில மீட்பு, விவசாய மற்றும் விவசாய காப்பீட்டுச் சேவைகள் ஆகியவற்றை அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி இந்த வர்த்தமானி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக அத்தியாவசிய சேவைகளை பராமரிக்கும் நோக்கில் நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அத்தியாவசிய சேவை வர்த்தமானி அறிவிப்பை முதன் முதலில் வெளியிட்டார். டித்வா சூறாவளிக்கு பிறகு ஏற்பட்ட பேரிடர் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இயல்பு வாழ்க்கையை பேணுவதற்கு தொடர்புடைய சேவைகள் மேலும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் எழுபது சதவீதமானோருக்கு ரூபா ஐம்பதாயிரம் கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது.
அமைச்சின் செயலாளர் எஸ் அலோக பண்டார இது குறித்து தெரிவிக்கும் போது இதுவரை ஒரு லட்சத்து பதினையாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஏழு பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு இந்த பணம் சென்றடைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட சிறு வணிகங்கள் மற்றும் கைத்தொழிலை மீள கட்டியெழுப்புவதற்கு நிலைநிறுத்துவதற்கும் அரசாங்கம் நட்டஈடு வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்துள்ளது. இதற்குமைய வவுனியாவில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட அறுபத்தி மூன்று சிறு கைத்தொழிலாளர்கள் மற்றும் தொழில் முயற்சியாளர்களுக்கு ரூபா பன்னிரண்டு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சினால் இந்த நிதி விநியோகம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த கொடுப்பனவு திட்டமானது சூறாவளியால் வாழ்வாதாரத்தை இழந்த சிறு தொழில் முயற்சியாளர்களின் பொருளாதார மீட்சிக்கு மிக ஒத்துழைப்பாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இன நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதில் அரசாங்கம் அக்கறையுடன் உள்ளது என்று பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழாவுக்குரிய ஏற்பாடுகள் தற்போது துரிதகதியில் இடம்பெற்று வருகின்றன. இது தொடர்பில் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபேரத்ன ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உண்மையான சுதந்திரத்தை கட்டியெழுப்புவதற்கு நிலையான சமாதானம் அவசியம். இதற்கு இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கம் ஏற்படுத்த வேண்டும். இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கம் ஏற்படாமல் எம்மால் சுதந்திரத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாது. நாட்டில் மீண்டும் இனவாத மோதல் ஏற்பட இடமளிக்கப்பட மாட்டாது. தேசிய சமத்துவம் கட்டியெழுப்பப்படும். உண்மையான சுதந்திரம் நிலைநிறுத்தப்படும். சிறப்பானதொரு நாட்டை உருவாக்கவும் வளமானதொரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவும் அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் இடம்பெற்ற ஊடகவியலாளர்கள் கொலை தீவிரப்படுத்தப்படும் விசாரணைகள். சுற்றுலாத்துறையில் விரைவான வளர்ச்சிக்கு பல்வேறு முடிவுகள். வெளிநாடொன்றில் சுரங்கம் இடிந்து விழுந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் பலி. யாழில் ஏஎல் மாணவிக்கு போதைப்பொருள் பாவனையாளர்கள் தொந்தரவு, கண்டுகொள்ளாத காவல்துறை. உலக சந்தையில் மீண்டும் சரிந்து பதற்றத்தை ஏற்படுத்திய தங்க விலை, இலங்கையிலும் திடீர் மாற்றம். அத்தியாவசிய சேவைகள் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட விசேட வர்த்தமானி. எழுபது வீத குடும்பங்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளது. இனவாத மோதலுக்கு இடமில்லை, அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.